bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz-ஐ பொறுத்த வரைக்கும் எத்தனையோ ஆன்மீக சம்பந்தமான ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசியிருந்தாலும் கூட இந்த சோழி பிரசன்னம் நாளும் கோலும் நம்மை நகர்த்து வர மாதிரி யாருமே கிடையாதுங்க. நம்ம எல்லாம் ஒரு ஆட்டு வைத்து ஆடுகின்ற பொம்மை வாழ்க்கை தான். நாம நமக்கு நமக்கு நம்பிக்கை இல்லாட்டாலும் கூட, தெய்வ நம்பிக்கையோ ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட ஆறுதலை தரக்கூடிய நம்முடைய வேதனையெல்லாம் இறக்கி வைக்கின்ற ஒரு சுமை தாங்கி தான் ஜோதிடம். அதிலும் சோழி பிரசன்னத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு கிரகத்துக்குமே நான் தனித்தனியே தான் சொல்லிட்டு வரேன், ஒவ்வொரு ராசிக்குமே. அந்த வகையில் கன்னி ராசி, கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் ரெண்டு மூணு நாலு, அஸ்தம் சித்திரை, இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். சமீபத்தில் தான் குரு பகவான் பயிற்சியானார். அதாவது இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு அவர் பயிற்சியானாலும் கூட ஒரு கிரகத்தினுடைய தனிப்பட்ட முறையில் வைத்து நம் ஜோதிடம் சொல்வதில்லை. மற்ற கிரகனுடைய நிலைப்பாடு தான். ஒரு கிரகம் பாதிப்படைகின்ற சூழ்நிலையோ அவருடைய முழுமையான நற்பலன் நமக்கு கிடைக்காட்டா கூட மற்ற கிரகங்கள் செய்யும். மற்ற கிரகங்கள் ஒரு எதிர்மறையான விளைவை தந்தாலும் கூட சில கிரகங்கள் நமக்கு நன்மையை நோக்கி நகர்த்தி தரும். சில கிரகங்கள் நமக்கு கவசமாக இருந்து காப்பாற்றும். அந்த வகையில் கவலையே பட வேண்டாம். சோழி பிரசனம் துல்லியமாக உங்களுடைய வாழ்வில ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிட்டு வரேன். அந்த முறையில் கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் வைகாசி மாதம். மாதங்களில் நான் மார்கழி என்றான் மாதவன், ஆடி மாதம் அம்மனுக்குரியது, புரட்டாசி மாதமும் நாராயணனுக்குரியது தான். அதே நேரம் இந்த மாதம் இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முருகனுக்கு உரியது. கருணையே வடிவானவன். எத்தனை எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் வந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் இந்த மாதம் நம் வாழ்க்கைக்கு திரும்ப தரக்கூடியது. நவ கோள்களும் நமக்கு நன்மை தர மறுத்தாலும் கூட, நவ கிரகங்களும் நமக்கு எதிராக இருந்தாலும் கூட, இந்த மாதத்தில் செய்யக்கூடிய பலன் புண்ணிய பலன். முருகன் கந்தனை நீங்க நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நீங்க குல தெய்வம் எது வேணாலும் இருக்கலாம், ஆயிரம் தெய்வங்களை வழிபட்டாலும் கூட இந்த வைகாசி மாதம் என்னுடைய அனுபவத்துல எளிய பரிகாரத்தை நான் பின் சொல்லுகின்றேன். அதுக்கு இடையில இந்த சோழி பிரசனத்துல கன்னிராசிக்கு இந்த வைகாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம்.
கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னை பொறுத்தவரை சற்று கவனமாக இருக்கணும். எதிலுமே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தொழிலில் வாழ்க்கையில் நடந்தாலும் கூட நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா ஒரு எதையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை, ரெண்டு முறைக்கு மூன்று முறை, பல முறை யோசித்து செய்யணும். அதாவது திருமணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளுடைய மேல் படிப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கின்ற ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் கன்னிராசிக்கு அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, மிகுந்த கவனத்தோடு செயல்படக்கூடிய மாதமும் இந்த மாதம். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். யாரையும் எளிதில், காரணம் என்னன்னா கிரகங்கள் மட்டுமல்ல, மனிதர்கள் மட்டுமல்ல, உறவினர்கள் மட்டுமல்ல, உங்களை சார்ந்த எல்லோரும் துரோகம் செய்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நெருப்பு தொட்டால் சுடும் என்று தெரிந்தும் சுட்டுக்கொள்வதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா போதுங்க, எச்சரிக்கையாக இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அரிசியை அளந்து போடும்போது கூட அது தானமாக இருந்தாலும் சரி, பிறருக்கு கொடுக்கக்கூடிய தொழிலாக இருந்தாலும் ரெண்டு அரிசி எடுத்து மாகாணியில் போட்டுருவாங்க. அதை மாதிரி கவனமாக இருந்து விட்டாலே அற்புதமான ஒரு மாதம். நீங்கள் எதை இழந்தாலும் சரி, மண்ணோ பெண்ணோ பொண்ணோ திரும்ப தரக்கூடிய ஒரு மாதம். கொஞ்சம் கவனமாக கேளுங்க, கவனம் மட்டும்தான் வேணும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை விளைவுகளை எல்லாம் சந்தித்தீர்கள். கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போதும். இழந்ததை திரும்ப பெறுவதோடு எதிர்கால பயம் இல்லாமல் வாழ்கின்ற ஒரு நிலையை இந்த மாதம் உங்களுக்கு தரப்போகின்றது. இந்த வைகாசி மாதம் நான் முன்னனே சொன்ன, யோசித்து நிதானமாக செயல்படுங்கள். பேசுகின்ற வார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுவாக இருந்தாலும் எடுத்தோம் தவிர்த்தோம்னு பேசாம, தேவையில்லாத விஷயங்களை மூக்கு நுழைக்காம தானுண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பீர்களானால் அற்புத மாதம். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம், அந்த அந்யோன்யம் பலப்படும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு நிலை மாறி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அந்த அன்பும் அந்யோன்யமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருகின்றார். நான் ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, ஆறாம் இடத்தில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கின்ற புதன் வார இந்த மாதத்தினுடைய மத்தியில மீனராசிக்கு செல்கின்றார். அது மட்டும் கிடையாது, அதே நேரம் தன குடும்ப அதிபதி ஆகிய சுக்கிரன் புண்ணியம் ஸ்தானத்தில் செவ்வாயோடு இணைந்து இருப்பதனால நல்ல திட்டங்கள் மட்டுமே இந்த மாதம் கிடைக்கும். இந்த இணைவு, இவர் செல்லுகின்ற திசை, இந்த புதனும் செவ்வாயும் ஒரு நல்ல மாற்றம், அவர்கள் இருவரும் மட்டுமே இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மை தரப்போகிறார். போதுமே. புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை, பூமிகாரகன், இரத்தகாரகன், அதிகாரம் படைத்த அரசு துறையில் ஒரு அங்கீகாரத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் செவ்வாயும் புதனும் சிறப்பாக இந்த மாதத்தில் வைக்கின்றார்கள். மற்ற கிரகங்கள் உங்களை கைவிட்டாலும் கூட இந்த இருவரும் துணை இருப்பதனால இழப்பதற்கு எதுவுமே இல்லை. இழந்ததையும் திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பையும் இந்த இருவரும் தருவார்கள். அது மட்டும் கிடையாது, எதிலும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. திருமணமாகட்டும், அது காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அது கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெற்றி தடைபட்டாலும் காலம் கடந்தாலும் கூட வெற்றி உங்களுக்கு வரும். என்னை பொறுத்த வரைக்கும் ஓட்டப்பந்தயம் அது நூறு மீட்டராக இருக்கலாம், ஐநூறு மீட்டராக இருக்கலாம், ஆயிரம் மீட்டராக இருக்கலாம், மாரத்தானா கூட இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்ட்ரகிள்னு சொல்லுவாங்க, அதாவது தடை தாண்டி ஓடுகிற ஒரு ஓட்டம், தடை தாண்டி ஓடுகின்ற ஓட்டம், அதிலும் வெற்றி நோக்கி நகரங்களுடைய எத்தனை பேர், அதில் நீங்கள் தான். ஒவ்வொரு பிரச்சனையும் வரும், அந்த பிரச்சனையை தீர்வதற்கான ஒரு நல்ல நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான கிரகம் உங்களுக்கு உதவுகின்றது. ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த மகா கணபதியினுடைய அம்சமாகிய அவர்னால அந்த அங்கார பதவியை பெற்றவர் தான் கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு ஞானகாரகன் மட்டுமே கிடையாது. என்னை பொறுத்தவரை என்னை இந்த சோழி பிரசனத்தில் செவ்வாயும் சனியும் கேதுவை வச்சுவே முழு பலனையும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் ஜென்ம ராசியில கேது மனதுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை தருவார்கள், நல்ல முன்னேற்றத்தை தருவார், தடைகளை எல்லாம் நீக்கி ஒரு தன்னம்பிக்கையை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைத்து தருவார். அதே மட்டும் பார்த்தீங்கன்னா ராசியில ராகு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால ஒரு நல்ல மாதம், நிம்மதியான மாதம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய மாதம். சற்று கவனமாக இருக்கணும். எது செய்தாலும் எந்த காரியம் செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவீர்கள். ஆனால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு எதிர்கால பயமற்று நிம்மதியை தருகிற ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் கன்னிராசிக்கு அமைகின்றது. தேவகுரு கைவிட்டாலும் கூட அசுரகுரு ஆகிய களத்திரகாரர்கள் சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று விளங்குகின்றார். இந்த மாதம் முழுவதும் சனி பகவானும் உதவிகரமாகவே இருப்பதனால பயப்படப்படவோ தைரியம் இழந்து விடவே வேண்டாம். மதில் மேல் பூனையாக இருந்த வாழ்க்கையில தெளிவான ஒரு முடிவுங்க. இதுவரை உங்க குடும்பத்துல வாழ்க்கையில தொழில இதுதான் பிரச்சனை தெரியலையே என்று கலங்கி உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கான முடிச்சை தெரிவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. என்னை பொறுத்தவரை இந்த மாதம் பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துல கன்னி ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். குலதெய்வம் முடிந்தால் ரெண்டே ரெண்டு மட்டும் பண்ணுங்க போதும். இந்த மாதம் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த வைகாசி மாதத்தின் சிறப்பே கன்னிராசிக்கோ என்று நினைக்க தோன்றுகிறது. காரணம், முருகனுடைய அவதார திருநாள் மட்டுமல்ல, சூரியன் இந்த மாதம் முழுவதுமே கந்தனை வழிபட்ட நாள். அப்போ சூரியனுடைய பிதிர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய முழுமையான நற்பலன் நிறைந்திருப்பதனால கவலைகள் வரத்தான் செய்யும். அந்த கவலைகளை களைகின்ற தன்மையை அற்புதமான ஒரு முறையில கலத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு தர காத்திருப்பதனால இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான். கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா கன்னிராசிகள் கவலைப்பட்டு கண்ணீர் சிந்திய பொழுது ஒரு அருமையான பரிகாரத்தை நான் சொன்னேன். எளிமையான பரிகாரம். பரிகாரம் என்னமோ எளிமைதான், ஆனாலும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் குடும்பத்திலையும் தொழிலும் கன்னிராசிக்கு ஏற்படுது. அதுதான் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை வரக்கூடிய ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த காலங்களில் காலையிலிருந்து மாலை வரை உபவாசம் இருந்து எதையும் உண்ணாமல் இருந்து பால் மட்டும் அருந்தி காலை மாலை இடைப்பட்ட நேரத்தில் அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து பார்ப்பீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நம்பிக்கை தருகின்ற ஒரு அற்புதமான மாதமாகத்தான் கன்னிராசிக்கு அமைகின்றது.